ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வாயில் போட்டதுமே கரையிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் 2 கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அரிசி வந்து நல்லா ஒரு 2-3 மணி நேரமாக நல்லா ஊறி வந்திருக்கு இந்த அளவுக்கு. இதை வந்து நம்ம கிரைண்டரில் சேர்த்துட்டு நல்லா மைய அரைக்கணும். மிக்சியில் சேர்த்தாலும் பரவாயில்ல, நல்லா அரைச்சிக்கோங்க. மைய அரைச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம 2 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருந்தோம். அதுலேயே 1.5 கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஒரு 1/2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இஞ்சி இந்த அளவுக்கு ஒரு துண்டு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 4லேருந்து 5 ஏலக்காய், இது ரெண்டையும் நல்லா இடித்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ இது நல்லா வெல்லம் வந்து பாகலாம் வேணாம், நல்லா கரைஞ்சா போதும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரிசியும் நல்லா மைய அரைச்சி வந்தாச்சு. அதை வந்து நான் ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி கலந்துட்டே வாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா கெட்டியாக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து நல்லா மாவு வந்து நல்லா கெட்டியாக உருண்டு திரண்டு வரும்.
கலந்துட்டே வாங்க.
அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் விட்டுட்டிங்கனாலும் அது அப்படியே அடி பிடிச்சிரும். அதனால நல்லா கைவிடாமல் பொறுமையாக அந்த மாதிரி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்துட்டே வாங்க. இப்போ இந்த கரண்டியில் ஒட்டியிருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம பச்சை லைட்டாக தண்ணி தொட்டுட்டு எடுத்து விட்டோங்கன்னா எல்லாம் வந்துடும். வந்துட்டு நல்லா கலந்து இது நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சுக்க போகிறோம். ஆற வச்சுட்டு நம்ம கையில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை வந்து நல்லா இந்த மாதிரி ஒன்று சேர பிசைஞ்சு விடுங்க. ரொம்ப சூட்டோட பிசைஞ்சிடாதீங்க. நல்லா கொஞ்சம் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஃபேன் காற்றுல வச்சு ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவை வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. ஒன்று சேர ஆகணும் மாவு அந்த அளவுக்கு. இப்போ இதில் வந்து மாவு இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு. இப்போ மாவை வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்பில் உருட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் உருட்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டிக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டுங்க, ரொம்ப பெருசாக உருட்டிட வேணாம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாகவும் உருட்டலாம், இந்த மாதிரி நீல வாக்குலையும் உருட்டலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும் கொழுக்கட்டை.
நான் ஃபுல்லுமே ரவுண்டாக தான் உருட்டினேன். இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ஷேப்லேயும் செஞ்சு காட்டிருக்கேன். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா மளமளன்னு கொதிச்சுட்டு இருக்கு. இந்த டைம்ல நம்ம உருட்டி வச்ச இந்த உருண்டைகளை சேர்த்துடலாம். அடுப்பு வந்து உருண்டை சேர்க்கும் போது நல்லா கொதிக்கணும். தண்ணி ஃபுல் ஃப்ளேம்ல இருக்கணும். இப்போ உருண்டை சேர்த்துட்டு கொஞ்சம் உருண்டையை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் மாவை இதை தண்ணி கரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியில நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க அந்த மாவை. இப்போ உருண்டை சேர்த்துட்டு உடனே கரண்டி போட்டு கிளற வேணாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இந்த உருண்டை லைட்டாக வெந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணும்போது உருண்டை உடையாம அப்படியே நம்ம போட்ட மாதிரியே சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷமாக நல்லா வேகணும். உருண்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது வெந்து. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்க இந்த வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். நீங்கள் இஞ்சிக்கு பதிலாக சுக்கு கூட தட்டி போட்டுக்கலாம். நான் சுக்கு இல்லை, அதனால இஞ்சியும் ஏலக்காவும் போட்டேன். இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்ததும் ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம அதனால தான் கொஞ்சம் அரிசி மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரவும் நம்ம அந்த அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டை வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். அதுக்காக இந்த பாகு வந்து நல்லா கெட்டியாக வரும். அதுக்காக தான் அந்த அரிசி மாவு கொஞ்சம் எடுத்து வைக்க சொன்னேன் முன்னாடியே. இப்போ நான் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விடலாம். 5 நிமிஷத்தில் இது நல்லா கெட்டியாகும். அப்புறம் ஆற ஆற ரொம்ப கெட்டியாகிட்டே தான் இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணியாக கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதனால தான் கொஞ்சம் பார்க்க தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது ஆற ஆற நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். இப்போ 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இப்போ நான் ஒரு தேங்காயில் ஒரு பாதி தேங்காய், அரை மூடி தேங்காவை நல்லா திருவி வச்சுருக்கேன். அதை இந்த டைமில் நம்ம சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வைக்க வேணாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். இது வந்து சாப்பிடும்போது அந்த தேங்காய் வாயில் கடி போடும்போது சூப்பராக இருக்கும். அப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகும்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடச்சிருக்கு.